நாங்கள் சிந்திய ரத்தம் இந்திய ரத்தம், அது எந்த சந்தேகமும் இல்லை. உணர்வு கொடுத்திருக்கோம், உயிர் கொடுத்திருக்கிறோம், பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறோம், எண்ணங்களை கொடுத்திருக்கிறோம், உழைப்பை கொடுத்திருக்கிறோம், உதிரத்தை கொடுத்திருக்கிறோம், எல்லாவற்றையும் கொடுத்து சுதந்திரத்திற்கு போராடினா சுதந்திரத்துக்கு வாங்கி கையில் வைத்துக்கொண்டு இஸ்லாமிய தீவிரவாதி இந்தியாவிற்கு எதிராக வந்தேரிகளை போன்று நம்ம இஸ்லாமியர்களை வந்தேரிகள் என்றே சொல்லுகிறார்கள். இதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடூரமான குற்றச்சாட்டு, நம்ம யோசிக்க வேண்டும். வரலாற்று ஆசிரியர்களை விலை போய்விட்டார்கள், அரசியல்வாதிகள் விலை போய்விட்டார்கள், அரசியல் தலைவர்கள் விலை போய்விட்டார்கள், அரசுகள் கூட விலை போய்விட்டதன் காரணமாக 2K Kids-க்கு சரியான வரலாறு கிடைக்கவில்லை என்ற வருத்தம், ஆதங்கம். இனி வரும் காலங்கள் என்ன செய்வது, வருங்காலம் வந்த பின் தான் வல்லமை தெரியும் என்பதை போன்று எதிர்காலம் எப்படி இருக்க போது தெரியாது. எங்கள் இஸ்லாமியர்கள் சத்தியமிட்டு சொல்கிறேன், அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், ஒரு காலத்தில் இஸ்லாமியர்கள் ஒருவன் கூட தீவிரவாதத்தை ஆதரிக்க மாட்டான். அப்படி ஆதரித்தால் அவன் முஸ்லீமாக இருக்க மாட்டான். கொஞ்சம் கூட அருவருப்பாக இப்படி பேசுறாரு, இப்படியெல்லாம் நடக்கிறது. இது எப்படி நாங்கள் ஏன் விடணும்? அவர்களை ஹோலி அவர் சகோதரர்கள் கொண்டாடுறாங்க, நாங்கள் போய் தொழுதுட்டு அவங்க ஒரு அரை மணி நேரம் தொழுதுட்டு நாங்கள் வரப்போகிறோம். எங்களுக்குள்ள இஸ்லாமியர்கள் தொழுதால் ஹோலிக்கு இடையூறுங்கிற மாதிரி கொண்டு வந்து முடிச்சு போடுற வேலை பண்றாங்க பாருங்க. அது உச்சத்தில் இருக்கக்கூடிய பதவி இருக்கக்கூடிய இதுதான் இந்தியாவில் எல்லா மாநிலம் நடக்குது, அது தமிழ்நாட்டில் இல்லை. அந்த மொழியின் மீது நமக்கு ஈடுபாடு உண்டு. ஏன்னா தமிழை தவிர நமக்கு வேற எந்த மொழியும் சரியாக தெரியாத. நம்ம தாய்மொழி தான் நமக்கு உயிர் நாடி இல்லை. மொழி அப்படிங்கிறது தாய்மொழி உயிர் நாடி. அப்போ அதை விட்டுட்டு தமிழ் தேசியம் வேண்டாம்னு எப்படி சொல்ல முடியும்? தமிழ் தேசியம் வேணும். ஆனால் அதே சமயம் தமிழ் தேசியம் எனக்குத்தான் சொந்தம், நான் மட்டும் தான் பண்ண முடியும், என்னை தவிர யாரும் பண்ண முடியாது, நான் வந்து ஒட்டுமொத்த குத்தகைக்கு எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற சீமான் மாதிரிங்களாம் பேசுனாங்கன்னா அதை நம்ம அங்கீகரிக்க முடியாது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் அமைப்புடைய மாநில அமைப்பாளர் எம் சுலைமான் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார். உங்களுடைய அந்த சுன்னத் ஜமாத் அமைப்பு அப்படின்னு இருக்கு, அந்த அமைப்பினுடைய பேர்லயே சுன்னத் அப்படின்றது ஏன் வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்ப்புகள் வர்றதா தகவல் வருது. எதற்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க? அந்த பேரு என்ன சர்ச்சையை ஏற்படுத்துது சார்?
சுன்னத்துங்கிறதுல எதிர்ப்பு யார் அதை தெரிவிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. சுன்னத் அப்படின்னா நபிகள் நாயகத்துடைய வழிமுறை, அதான் முழுக்க முழுக்க சுன்னத். அப்போ நபிகள் நாயகத்தின் வழிமுறையை பின்பற்றக்கூடியவர்களை சுன்னத்தை பின்பற்றுங்கம்பாங்க. அப்போ ரசூல்லா நபிகள் நாயகம் என்னெல்லாம் சொன்னாங்களோ அதை செய்வது, அதுக்கு பேர் சுன்னத். அதுக்கு எதிர் இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் எந்த எதிர்ப்பும் இல்லை. நீங்கள் எந்த தரப்பு எதிர்ப்பு சொல்கிறீங்கன்னு தெரியல, அதை சொன்னால் நான்
இல்ல, சுன்னத் அப்படின்றது வந்து இஸ்லாமியர்களோட அடையாளமான அந்த பிறப்புறுப்பு அறுவை செய்யற அந்த ஒரு நிகழ்வுடைய பெயர், அதை வந்து அமைப்பினுடைய பெயரா ஏன் வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரியான எதிர்ப்பு இருக்கு அப்படின்னு.
இல்லை, அதை வந்து நீங்கள் சொல்கிற அந்த பிறப்புறுப்பின் அறுப்பு அப்படிங்கிறது வந்து ஹத்னா, அதுக்கு சுன்னத்து கிடையாது. அது சுன்னத்து நபிகள் நாயகம் அதை செஞ்சிருக்கிறதுனால அதுக்கு இதுவும் ஒரு சுன்னத்து. இப்போ உதாரணமாக தொப்பி போடுறது சுன்னத்து, புரியுதா உங்களுக்கு? தொழுகைக்கு ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாடி 2 ரக்காயத்து 4 ரக்காயத்து தொழுவது சுன்னத்து. அதில் இஸ்லாத்தில் சுன்னத்துன்னு இருக்குது, ஃபர்லு அப்படின்னு ஒன்று இருக்குது, வாஜிபுன்னு இருக்குது, இப்படி பல வகை வணக்க வழிமுறைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் சுன்னத்து. இப்போ சுன்னத்தான வணக்கங்கள், சுன்னத்து இல்லாத வணக்கங்கள் அப்படின்னு இருக்குது. அதான் நபிகள் நாயகம் சொன்னது சுன்னத்து, செஞ்சது சுன்னத்து. இது வந்து ஹத்னாங்கிறது மட்டும் சுன்னத்து இல்லை, ஹத்னாவும் நபிகள் நாயகம் செஞ்சதுனால அதுக்கு பேர் சுன்னத்துன்னு சொல்லிக்கிறாங்க, அதுக்கு மட்டும் பேர் சுன்னத்து அல்ல.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத்துடைய முன்னாள் அமைப்பாளராக இருந்த திரு பிஜே அவர்கள், அவர்களுக்கும் உங்களுக்கும் நீண்ட காலமா ஒரு மோதல் இருக்கு, வழக்கு வரைக்கும் போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன மோதல்? அவரோட எந்த கருத்துல நீங்க முரண்படுறீங்க சார்?
அவர் பொதுவாகவே இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கைகள் முழுக்க முழுக்க முரண்படுறார். அது நீங்கள் சொன்ன சுன்னத்து, அந்த சுன்னத்தான வழிமுறைகள் அனைத்திலும் அவர் முரண்படுவார். இஸ்லாத்தில் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய சத்தியமான உண்மையான கொள்கையை சமுதாயத்துக்கு மத்தியில் தன்னுடைய சொந்த வாழ்வாதாரம் உயர்த்திக்கிறதுக்காக வேண்டி பொய் சொல்றார். நிறைய பொய் சொல்லுவார். ஹதீஸுடைய விஷயத்துல நிறைய புரட்டல்களும் பொய்களும் மாற்றி பேசுறதும் இருக்கிறதுனால சமுதாயத்துக்களே பெரிய குழப்பம். அவர் பிஜேவுடைய அனைத்து நடவடிக்கைகளும் இஸ்லாத்திற்கு எதிரானது, அடிப்படையில் இஸ்லாத்துக்கு எதிரானது, சுன்னத்துக்கு எதிரானது, குர்ஆனுக்கு எதிரானது, ஹதீஸ் அப்படின்னு சொல்றோமோ அதுக்கும் எதிரானது. ஆக இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைக்கு எதிராக அவர் பேசுறதுனால அவர் தனக்குன்னு ஒரு கூட்டம் வேணும் அப்படிங்கிறத தலையா மாற்றி பேசினார். மாற்றி பேசும்போது நாங்கள் வந்து என்ன பண்ணோம், அதை எதிர்த்தோம், அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. அவர் இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைகள் குழப்பவாதி அப்படின்னு அவருக்கு பேர் சமுதாயத்தில் இருக்குது. அப்படி கொள்கை நிறைய கொள்கைகள் குழப்பமாக மாற்றி ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறையிலிருந்து முற்றிலும் மாறுபட்டு நபிகள் நாயகத்திற்கும் ஹதீஸுக்கும் குர்ஆனுக்கும் முரண்பட்டு கொள்கையை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுனால நாங்கள் அது சத்தியம் இல்லை, அவர் சொல்றது பொய் அப்படின்னு சொல்லுகின்ற போது ரெண்டு பேருக்கு இடையில முட்டல் மோதல் வரும்.
இப்போ எந்த விஷயத்த அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்த முரணா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு அப்படின்னு சொல்ல வரீங்க சார்?
அப்படி சொல்லணும்னு சொன்னால் உதாரணமாக ரமலானில் 20 ரக்காத்து ஸ்பெஷல் தொழுகை இருக்குது நைட்டில். அதை வந்து அவர் 8ன்னார். 8 ரக்கான் தொழு, 20 தொழுகக்கூடாது. உலக முஸ்லிம்கள் எல்லோரும் 20 தொழுகின்ற பொழுது இவர் மட்டும் 20 அல்ல 8 தான் என்று சொன்னார். இது சுன்னத்தான வணக்கம். புரியுதா உங்களுக்கு? 8 அல்லன்னாரு. இப்போ 8 அல்ல என்பதற்கு என்ன ஆதாரம்னா, அவர் எடுத்து வைக்கிற எந்த ஆதாரமும் சரியான ஆதாரமும் இல்லை. ஆதாரம் அவர் நேரடியாக கொடுக்கவும் இல்லை. அவர் வந்து எப்படின்னாக்க தலையை சுற்றி மூக்கை தொடுற மாதிரி அங்கங்கே சுற்றி ஒரு ஆதாரம் கொடுக்குறோம். அந்த ஆதாரம் இதுக்கு பொருந்தாது. அப்போ இது மாதிரி குழப்பம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீலாது விழா கொண்டாடக்கூடாது, அது ஒரு பெரிய குழப்பம். இது மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய தொழுகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொப்பி போடுறது சுன்னத்து இல்லை மாதிரி, ஆனால் தொப்பி போடுறது மிகச்சிறந்த சுன்னத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்கே வேறுபாடு. ஆக மொத்தத்தில் இது மாதிரி நிறைய கொள்கையில இஸ்லாத்தில் எதிர்மறையமாக பேசுறாரு. இது எக்ஸாம்பிள் 1 2. ஆக நூற்றுக்கணக்கான இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கையில் அவர் மாறுபடுறார்.
பிஜேவுடைய அரசியல் செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பிஜே வந்து அரசியல் பேசுறாரு, அரசியல் செய்யலை. அவர் அரசியல் பேசுறது நமக்கு எந்த கருத்து சொல்லவும் முடியாது, சொல்வதற்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. அவர் அரசியல் என்னாலும் பேசப்படும். அரசியலுக்கும் பிஜேவுக்கும் எங்களுக்கும் எந்த முட்டலும் இல்லை, மோதலும் இல்லை. அவர் ஷரியத், அதாவது மார்க்கம் பேசுகின்ற போது நாங்கள் அவங்களோட எதிர்த்து நிற்போம். 18 ஆண்டுகளாக அவரோட நம்ம எதிர்த்து நின்றுருக்கோம். உலகம் ஃபுல்லாக ஒரு நாள் நோன்பு வைப்பாங்க, அவர் இன்னைக்கு நோன்பு இல்லைம்பார். உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு பெருநாள் கொண்டாடுவாங்க, இன்னைக்கு இல்லை நாளைக்கும்பார். இப்படி முரண்பட்டு எதிரும் புதிருமாக செயல்படும் போது நம்ம எதிர்த்து நிற்க வேண்டியிருக்கு. அவர் அரசியல் பேசினா அதை பற்றி நமக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் அரசியல் அவர் செய்யறதில்லை. அரசியல் பேசுவார், அரசியல்வாதிகளோடு தொடர்பு கொள்வார். அதை பற்றி பல்வேறு விஷயங்கள் வருது. அதை நம்ம வந்து நம்ம இப்போ அது பர்சனல், நம்ம பேச முடியாது.
கோவை குண்டுவெடிப்பு குறித்த உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு சார்?
கோவை குண்டு வெடிப்பு கண்டிக்கத்தக்கது. ஆனால் அதே சமயம் அதை வச்சுக்கிட்டு வந்து இஸ்லாமியர்கள் மீது கடுமையான குற்றச்சாட்டு வச்சு ஒரு சமுதாயத்தையே தீவிரவாதிகளாக மாற்றியது இது பாசிசத்தின் ஒரு மிகப்பெரிய கொடூரமான ஒரு கை. அது வந்து கோவை குண்டு வெடிப்பு கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கது. ஆனால் செய்தது இஸ்லாமியர்களா இல்லையா அப்படிங்கிறதுக்காக வேண்டி விசாரணை கைதிகளாக பல பேரை வச்சுக்கிட்டு அவர்கள் உயிர் போகும் வரை சிறையிலே வைத்து உயிர் விட்டால் தான் உனக்கு விடுதலைங்கிற கான்செப்டில் இருப்பதை நம்ம கண்டிக்கிறோம். அதனால் இஸ்லாமியர்களால் தான் நடத்தப்படும். அதனால் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் தீவிரவாதிகள் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு காலத்திலும் அங்கீகரிக்கவில்லை, அன்று முதல் இன்று வரையிலும்.
இப்போ இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா அவங்களுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படும் பொழுது நீங்க குரல் கொடுக்குறீங்க. அப்ப இந்த கோவை குண்டுவெடிப்பிலும் வந்து பல இஸ்லாமியர்கள் வந்து ஆதாரமே இல்லாம சிறையில அடைக்கப்பட்டிருக்காங்க. அதை எதிர்த்து நீங்க அரசியல் ரீதியா என்ன குரல் கொடுத்திருக்கீங்க சார்?
அதை எதிர்த்து நம்ம நிறைய பேசியிருக்கோம், ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம், அதை கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம், கோரிக்கை ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கோம், கவன ஈர்ப்பு பொதுக்கூட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். சிலர்களுக்கு ஜெயிலில் உள்ளவங்க சிலர்களுக்கு நம்ம உதவியும் செஞ்சுருக்கோம். அதுதான் நம்மளுடைய சக்தி தீர்வு தான் கிடைக்கிறே.
அதற்கு ஏதாவது தீர்வு ஏதாவது கிடைச்சதுங்க?
எவ்வளோ போர் எல்லா பெரும் பெரும் இயக்கங்கள்லாம் போராடிட்டு இருக்கு. அரசியல் கட்சிகள் தேர்தலில் வந்து வாக்குறுதியில் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒன்று இருக்கும், இஸ்லாமியர்களுக்கு இட ஒதுக்கி உயர்த்தி தருவோம்பாங்க, அதுவும் இருக்கும். கோவை சிறைவாசிகளை நாங்கள் விசாரணை செஞ்சு நியாயமான முறையில் நாங்கள் விடுதலை செய்வோம் அப்படின்னு அதில் இருக்கும். அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு பலர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள், இஸ்லாமியர்கள் ஒருவருக்கும் விடுதலை செய்யப்படவில்லையே என்று நாம் போய் கேட்டாக்க நாங்கள் ஜெயித்தால் தருவோம் என்று வாக்குறுதி இருக்கும். ஆனால் அந்த எல்லா வாக்குறுதி நிறைவேற்றுவாங்க. எல்லா பொதுவாக நான் அந்த அரசியல் கட்சியும் குறிப்பிட்டு பேசுவதில்லை, காரணம் நாங்கள் அரசியல் பேசுவதில்லை. நீங்கள் கேட்டதான் சொல்கிறேன், எந்த அரசியல் கட்சியும் தேர்தல் வாக்குறுதிகளில் 100 வாக்குறுதி கொடுத்தாங்கன்னா 98 பொதுவாக இருக்கும், 2 இஸ்லாமியர்களுக்காக இருக்கும். அந்த ரெண்டையும் நிறைவேற்ற மாட்டாங்க, மீதி எல்லாத்தையும் நிறைவேற்றுவாங்க. இதுதான் கடந்த 15-20 ஆண்டுகளாகவே இந்த சதி திட்டம் தான் அரசியலில் அரங்கேறி கொண்டிருக்கிறது. அது நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பார்த்து பார்த்து சலிச்சு போயாச்சு.
விஜய்க்கு எதிராக குரல் கொடுக்குற அளவுக்கு அந்த இதுக்கு நீங்க கோவை குண்டுவெடிப்புக்கு அந்த சிறை கைதிகளை விடுதலை பண்றதுக்காக குரல் கொடுத்த மாதிரி எந்த தகவலும் இவ்வளவு பரபரப்பா பேசப்படும்.
அதான் சொல்கிறேன்னா, நாம் வந்து கோவை குண்டுவெடிப்பு அவங்க குடும்பங்களை பார்ப்போம், குடும்பங்களை சந்திப்போம், ஆறுதல் சொல்லுவோம், அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன உதவிகளை ரொம்ப பெருசாக செய்ய மாட்டோம். நாம் என்ன இதில் என்னென்னா, இப்போ நம்ம விஜய் விஷயத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு வெளியே வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுத்ததுனால தான் தெரியும்.
மற்ற கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துட்டு இதுவரை நாங்கள் ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டோம். கம்ப்ளைண்ட் கொடுத்து நாங்கள் வந்துடுவோம்.
இப்போ இதற்கான என்ன அழுத்தம் சார் பிரஸ் மீட் கொடுக்கறதுக்கு?
எந்த அழுத்தமும் இல்லை. இதுதான் நான் சொன்னேன், இதுதான் காரணம். அதாவது தொழுகையை அவர்கள் அவமானப்படுத்தியிருக்கிறார்கள். நோன்பாளிகள் நோன்பு திறக்க முடியாமல் தெருக்களில் அலைய விட்டுருக்கார்கள். நடு ரோட்டில் தொழுதுருக்காங்க. தொழுகை வந்து இந்த லைன் டிஸ்கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கு. அந்த தொழுகை முறைங்கிறது இஸ்லாத்தில் இல்லை. இஸ்லாத்தில் இல்லாததை வந்து நம்ம பள்ளிவாசலில் இது நடந்துச்சு வச்சுங்க, நான் போய் அங்கே போராடி இருப்போம், நிர்வாகத்தோடு சண்டை போட்டிருப்போம், நிர்வாகத்தோட பேசியிருப்போம். இதை விஜய் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கும்போது நம்ம பிரஸ் மீட்டில் பேச வேண்டிய நிலை ஏற்பட்டு பேசணும், அவ்வளோதான். மற்றபடி வரணும்.
கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளி அப்படின்னு சொல்லப்படுற சாதிக் பாஷா அவர்களுடைய மரணம் குறித்த உங்களோட கருத்து என்ன சார்?
அதான் நான் சொன்னேனே, அதாவது விசாரணை கைதிகளாகவே பல ஆண்டுகள் வைத்து ஒன்று விசாரணை செய்து குற்றவாளினா தண்டனை கொடுத்து தண்டனை முடிஞ்சு ரிலீஸ் பண்ணலாம், அதுவும் செய்ய மாட்டாங்க. விசாரணை கைதிகளாக ஒரு குறிப்பிட்ட காலம், எத்தனை காலம்னு சொல்லி கேட்டால் அதுக்கும் சொல்ல மாட்டாங்க. விசாரணை கைதிகளாக வச்சு கடைசியில் மரணம் வரை கொண்டு செல்றது அந்த அரசியல் கட்சிகளின் ஒரு மிகப்பெரிய சதி திட்டம் நான் சொல்றேன். அது வந்து கண்டிக்கத்தக்கது, ரொம்ப கொடூரமான மரணம் என்பது ஒரு பெரிய தண்டனை. நீங்க மரண தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல, இது எதுக்காக வேண்டி சாகிறான்னு தெரியாத அளவிற்கு குற்றவாளியா இறந்தானா இல்லை பாஷா வந்து குற்றவாளியா இல்லையான்னு தீர்மானிக்கப்படவே இல்லை. அதே நீங்கள் சொன்ன சாதிக் பாஷா, இது அல்லாமல் பலர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், போலீஸ் ஃபக்ருதீன் ஒருத்தர், இவங்கெல்லாம் வந்து விசாரணை கைதிகள், அவ்வளோதான். 18 வருஷம் 18 வருஷம் 20 வருஷம் விசாரணை கைதியாக இருந்து, ரொம்ப கவனிக்கத்தக்க செய்தி, விசாரணை கைதியாக இருந்து கடைசியில் விடுதலை ஆகுறாங்க. அவங்களுக்கும் இந்த குற்றத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நாம் என்ன கேட்குறோம்? அப்போ சம்பந்தமே இல்லாத ஒரு விசாரணை கைதியாக 18 வருஷம் சிறையில் கழிச்சிருக்காரு. 18 வருஷம் அவருடைய வாழ்க்கை என்ன ஆகும்? அதை கேட்டால் எந்த அரசியல்வாதிகளும் அரசுகளும் பதில் சொல்றதும் இல்லை. சரி, சீக்கிரமாக விசாரணை செய்து விடுதலை செய்ய அதுவும் செய்ய மாட்டாங்க. கண்டிக்கத்தக்கது நாம் சொல்கிறோம். நமக்கு நம்மளுடைய எல்லைக்கு உட்பட்டு நாம் என்ன செய்யணுமோ, சமுதாயத்தில் நிகழக்கூடிய எல்லா ஏற்றத்தாழ்வுகளுக்கும் நம்ம தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் 18 ஆண்டுகளாக களத்திலிருந்து போராடுகிறது. வெளியில் வரலையே தவிர, ஆனால் போராட்டம் என்பது நடந்து கொண்டு தான் இருக்குது.
இந்த சுன்னத் ஜமாத் அமைப்புடைய முக்கியமான நோக்கம் என்னதான் சார்?
அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்துடைய இந்த தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்துடைய முக்கியமான நோக்கம் ஷரீஅத் நிலைநாட்டப்படுவது, குர்ஆன் கொள்கை சரியாக இருக்குதா அப்படின்னு ஃபாலோ பண்ணுறது, சுன்னத்துக்கள் சரியாக இல்லாத போது அதற்காக வேண்டிய குரல் கொடுப்பது, எது சரியான மார்க்கம் என்பதை நிலைப்படுத்துவது, இதுதான் மிக முக்கியமானது. அது அல்லாமல் இதை ஆரம்பிக்கப்பட்டது நோக்கம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து தான் இதற்கு காரணம். நாங்கள் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் ஆரம்பிக்கும் போது அவங்க தான் காரணம். ஏன்னா அவங்க கொள்கை குழப்பவாதிகளாக இருப்பதின் காரணமாக எல்லா வணக்கங்களிலும் எல்லா கொள்கைகளிலும் அவர்கள் முழுக்க முழுக்க குழப்பவாதிகளுக்கு குழப்பத்தை சமுதாயத்தில் விதைத்து, குடும்பத்தில் பிரச்சனை, ஊரில் பிரச்சனை, தெருக்களில் பிரச்சனை, பள்ளிவாசலில் பிரச்சனை, அவர்களால் பல பள்ளிவாசல்கள் இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. இப்படி அடிப்படை பிரச்சனைகளில் அவர்கள் குழப்பம் செய்வதன் காரணமாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இருக்கும் வரை நாங்கள் போராடுவது அப்படிங்கிற கான்செப்ட் தான் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் ஆரம்பித்தோம். காரணம், அந்த குழப்பவாதிகள் ஒழிக்கப்பட வேண்டும் என்று நம்முடைய எண்ணம், அவ்வளவுதான்.
தீவிரவாத அமைப்புகளுக்கு முக்கிய வழிகாட்டுதலா இருக்கிறது இஸ்லாமிய மார்க்கம் அப்படின்ற ஒரு கருத்து பரவலா நீண்ட காலமா பேசப்பட்டுட்டே இருக்கு. அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா மதராசா பள்ளிகள்ல வந்து நிறைய போதனைகள் வந்து தீவிரவாத அந்த வழிகாட்டுதலுக்கு வழிகாட்டப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
இது ரொம்ப கொடூரமான குற்றச்சாட்டு, மன்னிக்க முடியாத தவறு, வருந்தத்தக்கது மட்டுமல்ல கண்டிக்கத்தக்கது. ஒரு காலத்திலும் இஸ்லாமியர்கள் தீவிரவாதி பக்கம் போக மாட்டார்கள். உத்துலு, அதாவது நபிகள் நாயகம் சொன்னாங்க, நாட்டு பற்றி இறை நம்பிக்கையின் ஒரு பகுதின்னாங்க. இதை மீறி ஒரு முஸ்லீம் செயல்பட்டான்னு சொன்னா அவன் இஸ்லாமிய வட்டத்திற்குள் வெளியே போடுவான். ஃபமர் ரகிப அன் சுன்னத்தி ஃபலைஸ மின்னி அப்படின்னு நபிகள் நாயகம் சொன்னாங்க. நான் சொல்வதை எவன் கேட்கவில்லையோ, எவன் அதை பின்பற்றவில்லை, அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவான். அப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, நாட்டை நேசிப்பது உன்னுடைய ஈமான இறை நம்பிக்கையின் ஒரு பகுதி அப்படின்னு ரொம்ப அழுத்தமாக பேசக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். எனவே இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகளாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது மறைமுகமாக தீட்டப்பட்ட சதி திட்டத்தின் பின்னணியில் படுத்தப்பட்ட விளம்பரம். அது வெறுமனே விளம்பரம். அது வந்து சில சூழ்ச்சிகளின் பின்னணியில் 100 ஆண்டு கால RSS உடைய 100 ஆண்டு கால திட்டத்தில் இதுவும் ஒன்று. இன்னைக்கு வந்து இது இப்போ நாடாளுமன்றம் வரை பேசப்படுகிறது, ஆட்சியாளர்கள், ஒன்றிய அரசு வரை, அமைச்சர்கள் வரை இதை பேசுகிறாங்கன்னு சொன்னா இது சதி திட்டத்தின் பின்னணியில் ஒரு மிகப்பெரிய திட்டம் தீட்டப்பட்டதின் பின்னணி தான் இது சொல்லப்படுது. உண்மை அல்ல. அது மட்டும் இல்லை, மதரசாவில் வந்து தீவிரவாதம் போதிக்கப்படுகிறது பிஜேபி அரசாங்கம் உட்பட RSS காரர்கள்லாம் சொல்றாங்கன்னா ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டு. மதரசாவில் குர்ஆனை கற்றுக் கொடுக்கிறார். குர்ஆனை எடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு வசனம் கூட தீவிரவாதத்தை ஆதரிப்பதோ தீவிரவாதி சொல்லித்தரக்கூடிய வசனம் ஒன்றை கூட காட்ட முடியாது. சவால் விட்டு சொல்கிறேன். இந்த காவிகளாக இருந்தாலும் சரி, பாவிகளாக இருந்தாலும் சரி, எங்கள் மீது வைக்கக்கூடிய ஒரு பயங்கரமாக இதன் காரணமாக தான் இஸ்லாமிய சமூகத்தில் இன்று எங்களுடைய வாழ்வாதாரம் இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஜீவாதாரமே இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு எங்களை பார்த்து தொப்பி போட்டோம்லாம் பார்த்தா தீவிரவாதிகளை போன்று சித்தரிக்கப்படுகிறார்கள். இந்த கொடூரங்கள் கண்டிப்பாக இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணை ஆண்டவர்கள், இந்த மண்ணுக்காக உயிர் கொடுத்தவர்கள், எத்தனை பேர்கள் தியாகத்தை இந்த நாங்கள் ரத்தம், நாங்கள் சிந்திய ரத்தம் இந்திய ரத்தம், அது எந்த சந்தேகமும் இல்லை. உணர்வு கொடுத்திருக்கோம், உயிர் கொடுத்திருக்கிறோம், பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறோம், எண்ணங்களை கொடுத்திருக்கிறோம், உழைப்பை கொடுத்திருக்கிறோம், உதிரத்தை கொடுத்திருக்கிறோம், எல்லாவற்றையும் கொடுத்து சுதந்திரத்திற்கு போராடினா சுதந்திரத்துக்கு வாங்கி கையில் வைத்துக்கொண்டு இஸ்லாமிய தீவிரவாதிகள் இந்தியாவிற்கு எதிராக வந்தியர்களை போன்று நம்ம இஸ்லாமியர்களை வந்தியர்கள் என்றே சொல்லுகிறார்கள். இதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடூரமான குற்றச்சாட்டு, நம்ம யோசிக்க வேண்டும். என்ன இஸ்லாமிய வரலாறு தெரியாத பலர்கள் இன்று 2K கிட்ஸ்க்கு வேணா அது தெரியாமல் இருக்கலாம், மறைக்கப்பட்டுருச்சு. வரலாற்று ஆசிரியர்களை விலை போய்விட்டார்கள், அரசியல்வாதிகள் விலை போய்விட்டார்கள், அரசியல் தலைவர்கள் விலை போய்விட்டார்கள், அரசுகள் கூட விலை போய்விட்டதன் காரணமாக 2K கிட்ஸுக்கு சரியான வரலாறு கிடைக்கவில்லை என்ற வருத்தம், ஆதங்கம். இனி வரும் காலங்கள் என்ன செய்வது, வருங்காலம் வந்த பின்னர் வல்லமை தெரியும் என்பதை போன்று எதிர்காலம் எப்படி இருக்க போது தெரியாது. எங்கள் இஸ்லாமியர்கள் சத்தியமிட்டு சொல்கிறேன், அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், ஒரு காலத்திலும் இஸ்லாமியர்கள் ஒருவன் கூட தீவிரவாதத்தை ஆதரிக்க மாட்டான். அப்படி ஆதரித்தால் அவன் முஸ்லீமாக இருக்க மாட்டான்.
தமிழ்நாடு அளவுல இருக்கக்கூடிய முஸ்லிம் அமைப்புகளுக்கும் சுன்னத் ஜமாத் அமைப்புக்குமான தொடர்பு எப்படி இருக்கு?
தமிழ்நாடு உள்ளுக்குள்ள நிறைய இஸ்லாமிய அமைப்புகள் இருக்கு. அதுல வந்து சுன்னத் ஜமாஅத் கொள்கைக்கு உட்பட்ட இயக்கங்களோடு நம்ம நெருங்கிய தொடர்புல இருக்கோம். நிறைய சுன்னத் ஜமாஅத் இயக்கங்கள் இருக்கு, 1 2 இல்லை, ஏறத்தாழ ஒரு 20க்கும் மேற்பட்ட இயக்கங்கள் இருக்கு, சின்னதும் பெருசுமாக இருக்கிறது. அவைகளோடெல்லாம் நம்ம நெருங்கிய தொடர்புகளுக்கும் பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள், இப்போ மதினாவில் குப்பாவை இடிப்போம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய தலைமை அறிவிச்சுது. அதற்காக வேண்டி நம்ம வந்து சுன்னத் ஜமாத் கூட்டமைப்பு அப்படின்னு அதில் ஒரு 23 இயக்கங்கள் இருக்குது. எல்லாம் சுன்னத் ஜமாத்து ஒரே கொள்கையில் ஒன்றா இருக்கும். அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து பெரிய ஆர்ப்பாட்டம் இப்போ ஒரு 20,000 பேருக்கு மேலே வந்தாங்க. இப்போ இது மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை டென்மார்க்கில் நடந்துச்சு. கார்ட்டூன் ரசூல்லாவுக்கு நபிகள் நாயகத்துக்கு எதிராக கார்ட்டூன் நடந்தாங்க. அதற்கு CAA NRC சட்டம், இதுக்கெல்லாம் ஒரு சுன்னத் ஜமாத் கூட்டமைப்புன்னு ஒன்று ஆரம்பித்து வச்சிருக்கோம். அதுக்குள்ளே 23 இயக்கங்கள் இருக்குது. அதெல்லாம் சுன்னத் ஜமாத் உட்பட வரும். ஆனால் அதே சமயம் தௌஹீத் ஜமாத்துங்கிற பேரில் இந்திய தௌஹீத் ஜமாத்தாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தாக இருந்தாலும் சரி, தௌஹீத் ஜமாத் ஃபெடரேஷனாக இருந்தாலும் சரி, நேஷனல் ஃபெடரேஷன் இருந்தாலும் சரி, டிஎம்ஜே இருந்தாலும் சரி, அதில் எந்த இயக்கமாக தௌஹீத் ஜமாத்துன்னு பேரில் எந்தெந்த இயக்கங்கள் எல்லாம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் கொள்கை குழப்பவாதிகள் என்ற அடிப்படை நாம் அவர்களுக்கு எதிராகவும் முரணாகவும் செயல்படுவோம்.
தவ்ஹீத் ஜமாத் அந்த அமைப்பை தாண்டி வேற எந்த இந்திய அளவுல இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்களோட தொடர்புல இருக்கீங்க சார்?
நம்ம இந்திய அளவில் இயக்கங்கள் இல்லை, இந்திய அளவில் பெரிய அளவில் நம்மளுடைய இயக்கங்கள் அல்ல. ஜமாஅத்துல் உலமாவோட தொடர்பில் இருக்கும். தமிழ்நாட்டில் ஜமாஅத்துல் உலமா, தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமாவோட ஒரு பெரிய இயக்கம், ஆலிம்களுடைய ஒரே சங்கமம் அது. ஜமாஅத்துல் உலமா என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் ஒரே களத்தில் தளத்தில் ஒன்றிணையக்கூடிய சங்கமிக்கக்கூடிய ஒரு சகாப்தத்தை உருவாக்கிய ஒரு இயக்கம் வந்து ஜமாஅத்துல் உலமா. அதில் நானும் உறுப்பினராக இருக்கேன். அந்த இயக்கத்தோடு தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் நெருங்கிய உறவில் இருக்காங்க, ரொம்ப தொடர்பில் இருக்காங்க. அவங்களோட கேட்டுக்குவோம், அவங்க உலமாக்கள்கிட்டலாம் கேட்டுட்டு ஆலிம்களை கேட்டுட்டு நம்ம பல பணிகளை செய்கிறோம். அவங்க நமக்கு பெரிய அளவில் இது மாதிரி சுன்னத்தான இது மாதிரி காரியங்களுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
இப்போ 2026 தேர்தலை நோக்கி அரசியல் கட்சிகள் பயணிக்கிறாங்க. ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் தமிழகத்துல இருக்கக்கூடிய இயக்கங்களுடைய ஆதரவை பெற நினைப்பாங்க. ஆதரவு மற்றும் மத சார்ந்த அமைப்புகள், சமூகம் சார்ந்த இயக்கங்களோட ஆதரவை பெறுவாங்க. அந்த மாதிரி உங்களுடைய சுன்னத் ஜமாத் அமைப்புடைய ஆதரவு எந்த அரசியல் கட்சிக்கு போகும் சார்?
அதாவது பொதுவாகவே நம்ம அரசியல் பேசுறதில்லை, அரசியல் யாருக்கும் ஓட்டு கேட்கறதும் இல்லை, எங்களுக்கும் கேட்க மாட்டோம், யாருக்கும் கேட்க மாட்டோம். ஓட்டு போடுங்கன்னு சொல்ல மாட்டோம், போடாத அதெல்லாம் சொல்ல மாட்டோம்.
போடாதீங்கன்னு
ஆனால் அதே சமயம் நீங்கள் கேட்கறதுனால கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இப்போ உள்ள சூழ்நிலையில் ஒரு நல்ல கேள்வி. அதனால் இப்போ உள்ள இந்த சூழ்நிலையில் இஸ்லாமியர்கள் இந்தியாவில் எப்படி நடத்தப்படுகிறார்கள், ஏனைய மாநிலங்களில் இஸ்லாமிய நிலைப்பாடு என்ன? இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் ஒரு முதலமைச்சர் ஹோலி பண்டிகை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை வருது, என்ன சொல்கிறாருன்னா, இஸ்லாமியர்கள் வந்து ஹோலி பண்டிகை வந்து அவங்க வந்து ஆண்டுக்கு ஒரு முறை தான் கொண்டாடுறாங்க, இஸ்லாமியர் வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை போகிறீங்களே, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு பள்ளிவாசலுக்கு போகாதீங்கன்னு சொல்கிறார். இது எவ்வளவு கொடூரமான ஒரு முதலமைச்சர் எப்படி பேசணுங்கிற ஒரு விவஸ்தையே இல்லாமல் கொஞ்சம் கூட அருவருப்பாக இப்படி பேசுகிறாரு. இப்படியெல்லாம் நடக்கிறது. இது எப்படி நாங்கள் ஏன் விடணும்? அவர்களை ஹோலி அவர் சகோதரர்கள் கொண்டாடுறாங்க, நாங்கள் போய் தொழுதுட்டு அவங்க ஒரு அரை மணி நேரம் தொழுதுட்டு நாங்கள் வரப்போகிறோம். எங்களுக்குள்ள ஹோலி கொண்டாடினால் இது இஸ்லாமியர்கள் தொழுதால் ஹோலிக்கு இடையூறுங்கிற மாதிரி கொண்டு வந்து முடிச்சு போடுற வேலை பண்றாங்க பாருங்க. அது உச்சத்தில் இருக்கக்கூடிய பதவி இருக்கக்கூடிய இதுதான் இந்தியாவில் எல்லா மாநிலம் நடக்குது. அது தமிழ்நாட்டில் இல்லை. தமிழ்நாட்டில் அப்படி நடத்த முடியாது. ஒரு காலத்துல இது பெரியார் மண், அண்ணா பிறந்த மண், அது உங்களுக்கு தெரியும். ஏன்னா இங்கே வந்து மனித நேயமும் மனசாட்சியும் நிறைந்த மக்கள் இருக்காங்க. இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தமிழ்நாட்டை போன்று அந்நியோன்யமாக வாழக்கூடிய மாநிலம் சத்தியமாக எங்கேயுமே கிடையாது.
ஒரு 2-3 மாநிலம் இருக்குது, அது தமிழ்நாடு தலை போன்றது. எனவே இந்த நேரத்தில் உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறதா இருந்தால், அரசியலை கடந்து உடனே நான் திமுக காரன்னு சொல்லுவாங்க, திமுகவுக்கு வாக்களிப்பது தான் இந்த தேர்தல் சால சிறந்தது, சரியான முடிவு. காரணம், இஸ்லாமியர்களுக்காக திமுக நிறைய செய்தோ இல்லையா உங்களுக்கு தெரியாது, பெருசாக நான் சொல்ல முடியாது, ஆகும்லாம் சொல்ல முடியாது. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு இடையூறு இல்லாமல் பாதுகாக்கும் அரசாக நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் பல முறை சொல்லியிருக்கேன், நான் பல மேடைகளில் பேசியிருக்கேன், எங்களுக்கு நீங்கள் எதையுமே தர வேண்டாம், எங்களை அப்படியே வாழ விட்டாலே நாங்கள் வாழ்ந்து விடுவோம். சலுகை கொடுங்க, எங்கள் அந்த உரிமை கொடுங்க, எனக்கு அப்படியே எதுவுமே தராதீங்க, எங்களுக்கு தரவும் வேணாம், இடையூறும் செய்ய வேண்டாம், உதவும் வேண்டாம், உபத்திரமும் செய்ய வேண்டாம், எங்களை அப்படியே சரி வாழ்ந்துட்டு போங்க, அப்படி நீங்கள் உங்கள் கொள்கை சரியாக இருந்துருங்க, உங்களை யாரும் எதுவும் செய்ய மாட்டார்கள் என்ற அந்த உத்தரவாதம் கொடுத்தாலே எங்களை விட்டாலே வாழ்ந்துருவோம் அப்படிங்கிற மனநிலைக்கு தான் வந்திருக்கோம். அப்படி பார்த்தா தமிழ்நாடு தலை சிறந்து இருப்பதாக நாங்கள் உணர்வோம். அதனால இப்போ சமீபத்தில் முதலமைச்சர் 65 கோடி ரூபாய்க்கு ஹஜ் கமிட்டி கட்டுறதை அறிவிப்பு செய்திருக்கார். இப்படி 1 2 அப்படி வச்சு பார்க்கும்போது இந்த நேரத்தில் இந்த தேர்தலில் இஸ்லாமியர்கள் திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு. அதுக்கான திமுக காரன் யாராச்சும் சொன்னால் அதை பற்றி நமக்கு கவலை இல்லை.
அப்போ தமிழ் தேசியம் வந்து தமிழகத்துல மலர்ந்தா இஸ்லாமியர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
தமிழ் தேசியம் வளரும். தமிழகம் என்பதை தமிழ்நாடு என்று சொல்ல வேண்டும் என்பதில் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மிகப்பெரிய தமிழக சுன்னத் ஜமாத்துன்னு வைக்கலாம்னு ஐடியாவை முதல்ல நிறைய பேர் சொன்னாங்க. நாம சொன்னோம் இல்லை இல்லை, தமிழ்நாடு தான், தமிழகம் கிடையாது. அதனால் தமிழ் தேசியம் என்பதை நம்ம ஆதரிக்கிறோம். அதே மொழியின் மீது நமக்கு ஈடுபாடு உண்டு. ஏன்னா தமிழை தவிர நமக்கு வேற எந்த மொழியும் சரியாக தெரியாத. நம்ம தாய்மொழி தான் நமக்கு உயிர் நாடி இல்லை. மொழி அப்படின்றது தாய்மொழி உயிர் நாடி. அப்போ அதை விட்டுட்டு தமிழ் தேசியம் வேண்டாம்னு எப்படி சொல்ல முடியும்? தமிழ் தேசியம் வேணும். ஆனால் அதே சமயம் தமிழ் தேசியம் எனக்குத்தான் சொந்தம், நான் மட்டும் தான் பண்ண முடியும், என்னை தவிர யாரும் பண்ண முடியாது, நான் வந்து ஒட்டுமொத்த குத்தகைக்கு எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற சீமான் மாதிரிங்களாம் பேசுனாங்கன்னா அதை நம்ம அங்கீகரிக்க முடியாது. தமிழ் தேசம் என்ற பொது கருத்தின் பின்னணியில், பொது சக்தியின் பின்னணியில், பொது விளக்கத்தின் பின்னணியில் வேணா நம்ம அங்கே அணிவகுக்கலாம், ஆதரிக்கலாம்.
அப்போ விஜய் அவர்களும் வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் என்னோட இரு கண்கள் சொல்றாரு, ரெண்டுத்தையும் தூக்கி பிடிக்கிறாரு, அவரையும் ஆதரிக்கலாம்ல சார்?
அதான் நான் சொல்றேனே, இஸ்லாமியர்கள் தூக்கி பிடிக்கணும். அதாவது நீங்கள் ஒரு புள்ளியை பார்க்குறீங்க, நாம் வந்து அரசியலில் அவருக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் ஏன் சொல்லுது அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்காக அவர் இதுவரை எந்த குரலும் கொடுக்கல. ஒன்று, இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகளாக அவர் சித்தரித்தார். ரெண்டு, இது மாதிரி மிக முக்கியமாக இது மாதிரி சில விஷயங்களை வச்சு தான் நம்ம ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
இல்ல, இப்போ ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவே கோவை குண்டு வெடிப்புல வந்து சிறையில இருக்கக்கூடிய சிறை கைதிகளை மீட்கிறதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்காங்க. அது தெரிஞ்சிருந்தும் திமுகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு எப்படி சொல்லுங்க?
அதுதான் நான் சொல்கிறேன். அதாவது இது திமுக மட்டும் இல்லை, அதான் நான் முதல்ல சொன்னேன், தேர்தல் வாக்குறுதியில் கொடுக்கக்கூடிய எல்லா வாக்குறுதியும் அரசு நிறைவேற்றினாலும் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதி நிறைவேற்றுவதில்லைன்னு சொன்னால இது எல்லாமே பொருந்தது. திமுக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் சரி, அது ஏன்னா எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, யாருமே என்ன செய்யலை, இஸ்லாமியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி சரியாக. கோவை சிறைவாசி விஷயத்தில் எல்லா கட்சிகளும் ஒரே மாதிரி தான் இருக்குது. நாங்கள் அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறோம், உட்காந்து கேட்கறதுக்காவது திமுக தயாராக இருக்குது. அதை கேட்க கூட நமக்கு அண்ணா திமுகவில் ஆளும் இல்லை. புரியுதா உங்களுக்கு? பிஜேபி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. அதனால் நம்ம வந்து என்ன செய்ய முடியும், திமுகவுக்கு தான் இந்த தேர்தலில் வாக்களிப்பது சரியான முடிவு. அது அவ்வளோதான், அதுதான், வேற ஒன்றும்.
இவ்வளவு நேரம் எங்க கூட நேர்காணல்ல இணைஞ்சு பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில்களை அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.